நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுது நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம தனுச ராசிக்காரர்களின் இந்த மாத ராசி பலனை பற்றி விரிவா பார்க்க போறோம். இந்த மாதம் உங்களுக்கு கலவையான அனுபவங்களை வழங்கக்கூடும். அதற்காகவே நீங்கள் எச்சரிக்கையாகவும் திட்டமிட்ட வகையிலும் செயல்பட வேண்டும். இந்த மாதம் நான்காவது வீட்டில் புதன் இருப்பதால் பணியில் சில சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் புதன் 10ஆம் வீட்டில் இருந்து தொடர்ந்து பார்வை செலுத்துவதால் உங்கள் முயற்சிகளில் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். பகவத்கீதையில் கர்ம யோகத்தை பற்றி கிருஷ்ண பகவான் கூறியது போல, உங்களின் கடமையை செய்யுங்கள், பலனை பற்றி சிந்திக்க வேண்டாம். இந்த உபதேசத்தை மனதில் கொள்ளுங்கள். திட்டமிட்டு உழைத்தால் மட்டுமே வெற்றியை பெற முடியும். வணிக ரீதியாக இந்த மாதம் சராசரியாக இருக்கும். ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளுவது அல்லது அபாயமான வணிக முடிவுகளை எடுப்பது சாதகம் அல்ல. திருக்குறளில் கூறியது போல தெளிவில்லாமல் முடிவெடுப்பவர்களுக்கு துன்பங்கள் வரும். எனவே மிகுந்த சிந்தனையுடன் பணி வழிகளில் முன்னேறுங்கள். கல்வி கண்ணோட்டத்தில் இந்த மாதம் சராசரி முடிவுகளை தரக்கூடும். ஆரம்ப கல்விக்கு தேவையான புதன் கிரகம் பலவீனம் அடைந்தாலும் நான்காம் வீட்டில் சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் கடினமாக உழைக்கும் மாணவர்கள் நல்ல முடிவுகளை பெறலாம். மகாபாரதத்தில் கூறியது போல கல்வி பணிவை தருகிறது, பணிவு உயர்ந்த நிலையை அடைய உதவுகிறது. இது உங்கள் கல்வி முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும். மூன்றாம் வீட்டில் சனி இருப்பதால் குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இரண்டாம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் இருப்பதால் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். திருவாசகத்தில் கூறியது போல அன்பும் அறனும் உள்ளவருக்கு எந்த விதமான துன்பமும் இல்லை. அன்புடன் குடும்பத்தினருடன் சிரமங்களை தீர்த்து கொள்ளுங்கள். காதல் உறவுகளில் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பலவீனமாக இருப்பதால் புரிதல் குறைவாக இருக்கும். திருமண வாழ்க்கையிலும் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். கம்பராமாயணத்தில் கூறியது போல ஒற்றுமையுடன் இருந்தால் மகிழ்ச்சி பெறலாம். ஒற்றுமையை பேணுங்கள், நிதானமாக பதிலளியுங்கள். இந்த மாதம் லாப வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலை சிறப்பாக இருப்பதால் கடின உழைப்புக்கு ஏற்ற லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இதற்கு பகவத்கீதையில் கூறியதை நினைவு கொள்ளலாம். உழைப்பின் பலனை உன்னதம் பெறுவாய். என்றாலும் செலவுகளில் கட்டுப்பாடுடன் செயல்பட வேண்டும்.
இந்த மாதத்தில்
இந்த மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாம் வீட்டில் குரு இருப்பதால் சோர்வு, உடல் பலவீனம் மற்றும் சிறிய சுகாதார சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடலாம். சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இதனால் முன்னேற்பாடுகளை கையாளுவது நல்லது. கவனம் செலுத்த வேண்டிய அம்சங்கள்: உணவு பழக்கங்கள். கடினமாய் செரிக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து சத்து மிகுந்த உணவுகளை உட்கொள்ளுங்கள். சாப்பாட்டு நேரத்தை சீர்படுத்தி பசியின்மை மற்றும் ஜீரண கோளாறுகளை தவிர்க்கலாம். மன அழுத்த மேலாண்மை. பணிப்பளு மற்றும் குடும்ப பிரச்சனைகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். தினசரி தியானம் அல்லது மூச்சு பயிற்சிகள் மன அமைதியை பெற உதவிகரமாக இருக்கும். உடல் பயிற்சி. தினசரி நடைபயிற்சி அல்லது யோகா மூலம் உடல் உறுதியையும் ஆரோக்கியத்தையும் பேணலாம். மந்தமான வாழ்க்கை முறை உடல் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். தண்ணீரை கூடுதலாக குடித்து உடலில் நச்சுக்களை வெளியேற்றவும் சக்தி அடைவதற்கும் உதவியாயிருக்கும். பரிகாரம். பசியானவர்களுக்கு உணவளிப்பது நல்ல கர்மாவை அடையவும் உடல் நலத்திற்கு நல்ல பலனை அளிக்கும். தெய்வ வழிபாடு. சனிக்கிழமைகளில் ஏழ்மையானவர்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது சனி பகவானின் அருளை பெறலாம். மந்திர ஜெபம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிப்பதால் மன அமைதி, ஆரோக்கிய பலன்களும் கிடைக்கும். திருமந்திரம் கூறியது போல தர்மத்தால் வெற்றி கிடைக்கும். தர்ம வழியில் இருந்தால் ஆரோக்கிய சவால்களையும் எளிதில் சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தை, உடல் நலத்தை பராமரிக்க முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். சுருக்கமாக சொல்லணும்னா, பணி திட்டமிட்டபடி செயல்படுவீங்க. வணிகம் அபாய முடிவுகளை தவிர்க்கவும். கல்வி கடினமான உழைப்பால் வெற்றி பெறலாம். குடும்பம் அன்புடன் சிரமங்களை தீர்க்கவும். காதல் அல்லது திருமணம் புரிதலுடன் செயல்படுங்கள். லாபம் உழைப்புக்கேற்ற லாபம் பெறலாம். ஆரோக்கியம் உணவளிப்பது சிறந்த பரிகாரம். சரணாகதி மந்திரம். சரணம் சகலலோக நாயகனே, சரணம் சகல துக நிவாரகனே, சரணம் சகல துக நிவாரகனே. இந்த மந்திரத்தை தினமும் ஜெபித்து மன அமைதியையும் சகல காரிய வெற்றியையும் பெறுங்கள். இந்த மாத ராசி பலனில் கூறப்பட்டவை யாவும் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறக்கூடும். சிவாய நமக. இந்த மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு சிறந்த மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.